Hi friends, welcome to Riyasrecipeskitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா kadal vavval meen kulambu தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் இந்த மீன் தான் எடுத்திருக்கேன். இது நல்லா உப்பு மஞ்சள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மிளகு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. சோம்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஒரு அஞ்சாறு பல் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா ம வணக்கி விடுங்க. இந்த டைமில் ஜீரகம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வணக்கி விடுங்க. இது நல்லா வணங்கிடுச்சு. இந்த டைமில் தக்காளி ஆட் பண்ணிடலாம். நான் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கிட்டேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளியும் நல்லா வணங்கட்டும். இது நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் புளிக்கரைசல் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். ஒரு லெமன் சைஸ் அளவு எடுத்துக்கிட்டேன். இதில் மிளகாத்தூள் கொஞ்சமாக, மஞ்சள் தேவையான அளவு, கொத்தமல்லி தூள் ரெண்டு ஸ்பூ ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்களா. இது நம்ம இப்போது அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஜீரகம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு பூண்டு ஒரு நாலு பல் எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விடலாம். இது நல்லா வணங்கட்டும். வணங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருந்ததை எடுத்து ஊற்றிக்கலாம். லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது லைட்டாக கொதிக்கட்டும். இப்போ புளி தண்ணி ஆட் பண்ணி வச்சுருந்தோம், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க விடுங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த டைமில் மீன் ஆட் பண்ணிடலாம். மீன் ஆட் பண்ணி அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், அதுக்கப்புறம் வேண்டாம். மீன் அந்த அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும், அதுக்கு மேலே விட்டுறாதீங்க. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீனும் வெந்துருச்சு. டாட்டா.